அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே வீடு, அதே படுக்கை, அதே ஒற்றை தலையணை, அதே கண்ணாடி, அதே இருக்கை, அதே அலைபேசி, அதே சமையலறை, அதே சமையல், அதே முகங்கள், அதே பயணம், அதே சிக்னல், அதே அலுவலகம், அதே தனிமை உறக்கம், அதே மகி. பேசாத இதழ்கள், கேளாத செவிகள். சிக்னலைப் போல் மாற்றம் ஏதுமின்றி ஒரே சுழற்சியான மகியின் வாழ்க்கை. கண் விழித்ததும் முதலாவதாக அலைபேசியை பார்ப்பது வழக்கம். நாட்குறிப்பேடு எழுதும் பழக்கம் உண்டு. அலைபேசிக்கு அடுத்தபடியாக லேப்டாப். கண் கண்ணாடியை சரி செய்கின்றான். பாலும் நாளிதழும் எடுக்கின்றான். சமையலறையில் தேநீர் தயாரிக்கின்றான். இவன் சமையலறையில் இவனைப் போலவே ஒரே ஒரு தேநீர் கோப்பை மட்டும்.